அங்க அம்பால உட்காத்தி வைக்கிறது சதாசிவ பீடம்தான். இவர்களுடைய ஒரு கல்யாணம் ஆதியான கல்யாணம், வைதீகமான கல்யாணம். விவாகம் பஞ்சலட்சணம். கல்யாணம்னா அஞ்சு முக்கியம். உலகம் முழுக்க உள்ள வேதத்தை ஆதாரமாக கொண்டு செய்யக்கூடிய கல்யாணங்கள் எல்லாத்திலையும் இது உண்டு. சாஸ்திர ரீதியா சாக்தம்னு ஒரு மதத்தை நாங்கள்லாம் அங்கீகாரம் பண்றதே கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா, சேக்கிழார் சொல்லுவார், சுந்தரமூர்த்தி நாயனார் சிவாச்சாரியார் குலத்துலதான் பிறந்தார். அவர் அவர் சிவாச்சாரியார் குலத்துல பிறந்தாருங்கிறத சொல்ற வர இடத்துல மாதொரு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்தில் தோன்றி அப்படிம்பர். மாதொரு பாகன்பர் அர்த்தநாரீஸ்வரர். அந்த பகவானை பிரிச்சு பூஜை பண்றதே கிடையாது. பிரிச்சு பூஜை பண்ணவும் முடியாது. நீங்க சாக்தம்னு ஒரு மதத்தை சொல்லி ஆவரண பூஜைகளை நீங்க கல்பிச்சாலும் அங்க அம்பால உட்காத்தி வைக்கிறது சதாசிவ பீடம்தான். அங்க அங்க உட்காத்தி பீட்டம், அம்பால எது மேல நீங்க உட்காத்தி வைக்கிறது அதுதான் அங்க கேள்வி. சதாசிவம்ங்கிற அந்த பீடத்து மேலதான் உட்காத்தி வைக்கிறது. சிவன் இல்லாம சக்தி கிடையாது, சக்தி இல்லாம சிவன் கிடையாது. அதனாலதான் வாகர்த்தாவிவ சம்பிருத்தம், அப்பேற்பட்டதான பிரியாத தம்பதிகள். இவர்களுடைய ஒரு கல்யாணம் ஆதியான கல்யாணம், வைதீகமான கல்யாணம். இதோ இந்த பருப்பு தேங்காய் வச்சிருக்கா, முறுக்கு வைக்கிறா. இது என்னது இது? இதை விட எத்தனையோ டேஸ்டான பக்ஷணங்கள்லாம் இருக்கு, மாடர்னா எத்தனையோ இருக்கு. இதை ஏன் வைக்கணும்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம். இதை ஏன் வைக்கணும்? இதெல்லாம் குழந்தைகளுக்கு நாம் நாமும் தெரிஞ்சுக்கணும், குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இது வந்து ஹிமவானுடைய சிம்பன்ஸ், அது என்ன அடையாளம்? ஹிமயமலை எப்படி இருக்கும்? ஆஹ் அது மாதிரி அது மாதிரி அவன் பண்ணி தன்னுடைய அடையாளத்தை வைக்கிறான் கல்யாணத்துக்கு சீரா. அதுல பருப்பும் தேங்காயும் இருக்கிறதுனால பருப்பு தேங்காய்னு சொல்றது. நாம் கண்டிப்பா பருப்பும் தேங்காயும் இருக்கணும். உங்களுக்கு எவ்வளோ வசதி இருந்தாலும், முந்திரி பருப்புல உங்களுக்கு பண்ற சக்தி இருந்தாலும், அங்க பண்ணும்போது பருப்பு தேங்காய் அப்படிதான் பண்ணுவா. ரெண்டாவது முறுக்கு. முறுக்கு சொல்லும்போது சுத்தி சுத்தி வரும். இந்த உறவு சுத்தி சுத்தி வரணுங்கிறதுக்காக எப்போதும் சுத்தி சுத்தியே இருக்கணும். இந்த இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். இதெல்லாம் வைதீக கல்யாணத்துல மாலை மாத்துறதோ, ஊஞ்சல் ஆடுறதோ, பாலால கால் அலம்புறதோ, இதெல்லாம் வைதீக கல்யாணத்துல ஸ்பெஷல். இதெல்லாம் இன்னைக்கு நாம பண்றோம். இன்னைக்கு கல்யாணத்தை எடுத்துட்டு எல்லாம் அது ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன். விவாகம் பஞ்சலட்சணம். கல்யாணம்னா அஞ்சு முக்கியம். இது உலகம் முழுக்க உள்ள வேதத்தை ஆதாரமாக கொண்டு செய்யக்கூடிய கல்யாணங்கள் எல்லாத்துலேயும் இது உண்டு. நீங்க பிராமணரா, பிராமணர்லயே பிருகச்சர்மா, வடமாலா, வாத்திமாலா, அந்த கேள்வியும் கிடையாது. சத்திரியாலா, வைசியாலா, வைசியாலேயே பல பிரிவுகள், அப்ராமணாலா எந்த கேள்வியுமே கிடையாது. யாரா இருந்தாலும் இப்ப நான் சொல்ற அஞ்சு உண்டு. சத்திரியாளுக்கு மட்டும் ஒரு வித்தியாசம் வரும் அதுல. அது இப்ப சத்திரியா கிடையாது, அதனால அது சொல்ல வேண்டாம். என்ன அஞ்சு அப்படின்னா வாக்தானஞ்ச பிரதானஞ்ச வரணம் பாணி பீடனம். முதல்ல பொண்ணு கேட்கறது, இந்த பொண்ணை என் பையனுக்கு கொடு, இந்த கோத்திரத்துல பிறந்த பையனுக்கு இந்த கோத்திரத்துல பிறந்த பொண்ணை கொடு அப்படின்னு கேட்கிற பத்தியெல்லாம் இது ஃபர்ஸ்ட். இது வந்து இது வைதீக காரியம். அது ரெண்டாவது அந்த பையனை கொடுக்கறது, தர அந்த பெண்ணை தரேன்னு சொல்றது, வாக்கு கொடுக்கறது தாசியாமீன். அந்த பையனை வரிச்சு கன்னிகாதானம் பண்றது மூணாவது. நாலாவது அந்த பெண்ணை அக்னி சாட்சியா பாணிகிரகணம் பண்றது. அஞ்சாவது ஏழு அடி நடக்கிறது. இது எல்லாருக்கும் காமம். கவனிச்செல்லாம் இதுல திருமங்கல்யம் கிடையாது.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.